இன்றைக்கி மஞ்சள் போடுற வேலை தாங்க. விதை மஞ்சள் வந்து எடுத்து வச்சுருந்தாங்க. அதை வந்து காட்டில் நடவு பண்ண போகிறோம். போன வருஷம் அறுவடை பண்ணும்போது விதை மஞ்சளுக்காக கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தாங்க. அது எல்லாமே இப்போ கொஞ்சம் முளைப்பு விட ஆரம்பிச்சிருச்சுங்க. இனி இதை எடுத்து மஞ்சள் காட்டில் வந்து நடவு பண்ண வேண்டிய வேலை தாங்க. இன்றைக்கி அந்த வேலைக்கு தான் போயிருக்கேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா விரலி மஞ்சளுங்க. பத்து மாதம் வந்து இதுக்கு டைமுங்க. இப்போ வந்து நடவு பண்ணாங்கன்னா பங்குனி சித்திரை அந்த மாதிரி டைமில் வந்து அறுவடை பண்ணிடுவாங்க. மஞ்சள் நடவு பண்ணதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் இருந்துச்சுங்க. அதை வந்து மஞ்சளோட பாரில் ரெண்டு சைடும் ஊனி விட்டுருந்தாங்க. இப்போல்லாம் விவசாய வேலைக்கு ஆளே கிடைக்கிறது இல்லைங்க. ஏதோ கொஞ்சம் பெரியவங்க இருக்கிறதால அவங்க தான் வேலைக்கு வராங்க. இன்னும் கொஞ்சம் வருஷம் ஆச்சுன்னா தோட்ட வேலையை சொல்லித்தரக்கு ஆளே இருக்க மாட்டாங்க. எல்லோரும் வெளி வேலைக்கு போயிடுவாங்க. நான் எனக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் தோட்ட வேலையை ஓரளவு நல்லாவே கற்றுக்கிட்டேங்க. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணுன்னா சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு விவசாயம் பிடிக்கும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.